வணக்கம். தமிழ்நாட்டோட தற்போதைய வெதர் கண்டிஷன் என்ன, எங்கெல்லாம் பயங்கரமா மழை பெய்யுது, எந்தெந்த மாவட்டங்கள்ல ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருக்காங்க, அப்புறம் முக்கியமா புதுசா ஒரு புயல் வரப்போகுதாமே, இது எல்லாத்தையும் பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இன்னைக்கு என்னென்ன முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு அதானே? வாங்க, அத பத்தி முதல்ல பாத்துடலாம்.
ஓகே, இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க. ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, ஸ்கூல் லீவு. ஆமாங்க, விடாம மழை பெய்யறதால சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல இன்னைக்கு பள்ளிகளுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. இன்னொன்னு ஆரஞ்சு அலர்ட். கிருஷ்ணகிரி, தர்மபுரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மொத்தம் 6 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
சரி, இந்த கனமழை எச்சரிக்கை பத்தி இன்னும் கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம் வாங்க. எந்தெந்த மாவட்டங்கள், அங்க நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்க இந்த லிஸ்ட. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி. இந்த 6 மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, மிக கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஆமாங்க, ஸ்கூல் லீவ் பத்தின அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான். விஷயம் இதுதான். நேத்துல இருந்து மழை நின்ன பாடல. இதனால ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டியை மனசுல வச்சு சென்னை, திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர்கள் இன்னைக்கு, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் லீவ் அறிவிச்சிருக்காங்க. சரி, இப்படி விடாம மழை பெய்யுதே, இதுக்கு என்னதான் காரணம்? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இந்த எல்லா மழைக்கும் காரணம் ஒன்னே ஒன்றுதான், காற்றழுத்த தாழ்வு பகுதி. பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் சிம்பிள் தான். அதாவது நம்ம வளிமண்டலத்துல ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் குறையும் போது அது மேகங்களை எல்லாம் இழுத்து மழையை கொண்டு வந்துரும். அதனால தான் வெதர் ரொம்ப அன்ஸ்டேபிளா மாறி இப்படி மழை பெய்யுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சும்மா ஒரே இடத்துல இல்ல, அது ஒரு பயணம் செஞ்சிருக்கு. பாருங்க, முதல்ல தென்மேற்கு வங்கக்கடல்ல தான் இது உருவாச்சு. அப்புறம் அப்படியே மேற்கு திசையில நகர்ந்து நம்ம தமிழ்நாடோட வடக்கு கடற்கரை, புதுச்சேரி பக்கம் வந்திருக்கு. இப்போ அது கொஞ்சம் வீக் ஆயிடுச்சுனாலும் அதோட பாதிப்பு இன்னும் இருக்கு. அதனாலதான் இன்னும் மாநிலம் முழுக்க பரவலா மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஓகே, இது இன்னிக்கோட நிலைமை. ஆனா அடுத்த சில நாளைக்கு எப்படி இருக்கும்? மழை நிக்குமா இல்ல தொடருமா? வாங்க, அத பத்தி பார்க்கலாம். இந்த டைம்லைனை பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லுது. இன்னைக்கு கனமழை, அது நமக்கு தெரியும். ஆனா இது இதோட முடியல. கிட்டத்தட்ட டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் மழை தொடரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதை விட ஒரு பெரிய அப்டேட், கூடிய சீக்கிரமே ஒரு புது புயல் உருவாக போகுதுன்னு கணிச்சிருக்காங்க. சோ நாம இன்னும் உஷாரா இருக்கணும். நாம ஏதோ சொல்றோம்னு நினைக்காதீங்க, இது அதிகாரப்பூர்வமான தகவல். சென்னை வானிலை ஆய்வு மையத்தோட இயக்குனர் அமுதா அவங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல 1 இல்ல 2 அல்லது அதுக்கு மேல புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு. சோ இது ரொம்ப சீரியஸான ஒரு வார்னிங்.
அடுத்ததா நம்ம மீனவ நண்பர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. ப்ளீஸ் இத கொஞ்சம் கவனமா கேளுங்க.
மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகம். யோசிச்சு பாருங்க, இதுதான் கடல்ல காத்து வீச போற வேகம்னு சொல்றாங்க. இந்த ஒரு நம்பரே போதும் கடல் எவ்வளவு கொந்தளிப்பா இருக்கும்னு நம்மால கற்பனை பண்ணி பார்க்க முடியுது. அதனால தான் குறிப்பா தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அப்புறம் குமரிக்கடல், இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க போகவே வேண்டான்னு ரொம்ப கடுமையா எச்சரிச்சிருக்காங்க. இது ஒரு அட்வைஸ் மட்டும் இல்ல, இது ஒரு ஸ்ட்ரிக்டான வார்னிங்.
சரி, இப்போ பெய்யற மழைய ஒரு வழியா நாம சமாளிச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு பெரிய கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது. அடுத்து வரப்போற புயலை எதிர்கொள்ள தமிழ்நாடு உண்மையிலே தயாரா இருக்கா? இது அரசாங்கம் மட்டும் யோசிக்க வேண்டிய கேள்வி இல்ல. நீங்களும் நானும் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய, நம்மள நாமளே தயார்படுத்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.